முப்பதினாயிரம் வேகன்சி வந்து கிரியேட் பண்றாருன்னு சொல்லி சொன்னவர். tamil பேசுற போலீசார் இல்லைன்னு தானே எல்லாரும் சொல்லி கொண்டு ஆதாரத்தொண்டர் ஊழியர் அந்த பிரச்சனையை காய்ச்சினா நம்ம அவர் சொல்லிக்க ரெண்டுக்கும் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்கிறோம்.
நாங்கள் பிரசிடென்ட்டை மீட் பண்ண போகிறோம்னு சொல்லி தான் பிரசிடென்ட்டை ஒரு அஞ்சு நிமிஷம் மீட் பண்ணுறதுக்கு கேட்டு நாங்கள் எங்களுக்கு பதில் கிடைக்கதே இல்லை. அரசாங்கத்தை வந்து நாங்கள் வரவேற்று கொண்டு எங்கிற தகுதி கேட்ட ஒரு நியமனம் தான் கேட்கிறோம். அதை இன்றைக்கு நேற்று நாங்கள் பட்ட படிப்பு முடிக்கல.
நல்ல ஒரு முடிவு தாரம் என்று சொல்லி சொன்னது. எத்தனையோ மினிஸ்டர் மாதிரி இதால போனது. இதன் இந்த வெயிலுக்குள்ள வந்து அர்ஜுனா சார் வந்து உண்மையா எங்களை பற்றி கலாச்சார கதைக்கல எங்களுக்கு தெரியல. என்ன நாங்கள்.
போராட்டம் வந்து யாழ்ப்பாணம் கச்சேரிக்கு முன்னுக்கு இடம்பெற்று கொண்டிருந்தது. பட் அங்கே நீதிமன்ற உத்தரவின் பேரில் நடத்த முடியாதுன்றதால இங்கால அஹ், பட்டதாரி மாணவர்களை எல்லாரையுமே அஹ், அதாவது இங்கால மாற்றி விட்டுருக்காங்க. பெட்ரோல் செட்டுக்கு முன்னுக்கு இங்கால வர இலங்கா பெட்ரோல் செட்டுக்கு முன்னுக்கு இங்கால மாற்றி விட்டுருக்காங்க.
வேண்டாம் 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 வேண்டாம்.
வட்டம் வீட்டிலே வட்டம் வீட்டிலே வேண்டாம் வேண்டாம் அள்ளி கொடுத்தோம் அள்ளி கொடுத்தோம் அள்ளி கொடுத்தோம். ஏமாற்றாதே ஏமாற்றாதே. வடக்கு கிழக்கை வடக்கு கிழக்கை வடக்கு கிழக்கை வடக்கு கிழக்கை வடக்கு கிழக்கை வட்டம் வீட்டிலே வட்டம் வீட்டிலே வெளியே வந்து வெளியே வந்து வெளியே வந்து வெளியே வந்து ஏமாற்றாதே ஏமாற்றாதே. வேண்டாம் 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 வேண்டும் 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 வேண்டாம். அள்ளி கொடுத்தோம் அள்ளி கொடுத்தோம் அள்ளி கொடுத்தோம் அள்ளி கொடுத்தோம். வேண்டாம் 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 வேண்டாம். வடக்கு கிழக்கை வடக்கு கிழக்கை
ஆளாளுக்கு
நிரந்தர தீர்வு நிரந்தர தீர்வு நிரந்தர தீர்வு. வேண்டாம் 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 வேண்டாம். நிரந்தர தீர்வு நிரந்தர தீர்வு நிரந்தர தீர்வு நிரந்தர தீர்வு பட்டம் வீட்டிலே பட்டம் வீட்டிலே பட்டம் வீட்டிலே. வடக்கு கிழக்கை
சும்மா ஒரு சின்ன யாரும் வராங்களோ?
அது நீரே இல்லை.
ம்.
ஜனாதிபதி சொன்னார் தான் இந்த முறை மூவாயிரம் முப்பதினாயிரம் வேகன்சி வந்து கிரியேட் பண்றாருன்னு சொல்லி சொன்னவர். அந்த அதுல கட்டாயம் உங்கள்ட முக்கியமா உங்களோட இதுகள் வந்து தான் செய்யறேன்னு சொல்லி ஜனாதிபதி சொன்னார். நான் அந்த கதையை தொடங்க நான் கதைக்கிறது தான் இருந்தேன். நான் என் லிஸ்ட்லயே உங்களோட பிரச்சனை முதலாவதா இருந்தது. கதைக்க தொடங்கின உடனே நான் நினைக்கிறேன் இவர் சொல்லிட்டு போட்டாங்க, நாங்கள் அந்த கதையை கதைச்சு பிரச்சனைப்படுத்த சொல்லிட்டு போட்டாங்க. அப்ப சொன்னதான் முப்பதாயிரம் வேகன்சி. அதுல முக்கியமா சொல்றாருன்னா போலீஸ்ல போய் ஜாயின் பண்ணட்டுமா மட்டும் சொல்லி, ஏன்னா அதுல நல்ல சம்பளம் பெறும் சொல்லியும், மற்றது tamil பேசுற போலீசார் இல்லைன்னு தான் எல்லாரும் சொல்லி கொள்ளணும். அப்ப அதுல என்னதோ ஏழாயிரம் வேகன்சி இருக்காம் போலீஸ்ல. அப்ப அதுல போய் ஜாயின் பண்றேன். மற்றது தான் கிரியேட் பண்ற கார்டை கிரியேட் பண்றேன். மற்றது அதுல அவர் என்ன சொல்றேன்னு சொன்னா எக்ஸிக்யூட்டிவ் லெவல்ல கார்டை கிரியேட் பண்றேன். இப்ப நீங்க இப்ப டெவலப்மெண்ட் ஆஃபீஸர்ஸா தானே போக போறீங்க நார்மலாவே. இப்போ யூனிவர்சிட்டி பாஸ் அவுட் இப்போ டிஓ போய்க்க நீங்க லோவர் லெவல்ல தான் போவீங்க. எக்ஸிக்யூட்டிவ் லெவல்ல லோவர் லெவல்ல இருக்கிறார்களை விட எக்ஸிக்யூட்டிவ் லெவல்ல தான் கார்டை கிரியேட் பண்றேன்னு சொல்லி இருக்கிறார். அவர் சொன்னபடி பார்த்தா செய்வார்னு நினைக்கிறேன். நான் உங்களோட விஷயம் கதைச்சிருக்கிறேன். சரி, இன்னைக்கு கிடைச்ச சந்தர்ப்பத்துல முடிஞ்ச வரைக்கும் கதைக்காம தான் நிப்பாட்டினா ட்ரை பண்ணேன். அப்படி இருக்கு நான் இது போன விஷயம் கதைச்சிருக்கிறேன். நான் நினைக்கிறேன் அடுத்த அது மட்டும் இல்லை, அந்த சுகாதார தொண்டர் ஊழியர் அந்த பிரச்சனையும் கதைச்சினா நான் சொல்லிருக்கேன் ரெண்டுக்கும் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்கிறேன். இப்ப நடவடிக்கை எடுக்கணும்னு தான் நினைக்கிறேன்.
அது சரியான. இப்ப முப்பதாயிரம் பேரும் இலங்கை ஃபுல்லா தான் எடுக்கிறாங்க.
இல்லைங்க, அதுல வடக்கு தான்.
ஆனா வடக்குல எத்தனை பேரும்?
ஐயோ, நான் ரெக்கார்டிங் எடுத்து பாருப்போ நான் சொல்லியிருக்கேன், வடக்கு கிழக்கு போரால பாதிக்கப்பட்ட பிரதேசம்.
ஓ, அதுல அந்த முப்பதாயிரத்துல எத்தனை பெர்சன்டேஜ் வரும் கடைசி?
இங்க இருக்கிற வடக்கு ஆஹ் எங்கட தரப்பு ஏற்ற மாதிரி பெர்சன்டேஜ் வருமா?
வடக்குல அஞ்சு மாவட்டத்துல வச்சிருக்கிறோம்.
நான் அதை சிறப்பாக கேட்டேன் என்னண்டா, இல்ல எங்களுக்கு வடக்கு கிழக்கு போரால பாதிக்கப்பட்டதாண்டால எங்களுக்கு எக்ஸ்ட்ராவா அடிஷனலா பெனிஃபிட் தர சொல்லி கேட்டேன். அதுக்கு மூமெண்ட் சொல்லியிருக்கேன். அந்த ரெக்கார்டிங் லைவ்ல இதுல வந்திருக்கும், நீங்க பார்க்கலாம்.
ஓகே, எங்களுக்கு நான் திருப்ப திருப்ப நாங்க ரோட்ல நிற்கிறது ரீசன் எங்களுக்கு எப்ப கிடைக்கும், எத்தனை பேர் கிடைக்கும் ஒரு கேள்விதான்.
இப்போ இப்ப இது வந்து அரசியல் ஆஹ் வாக்குறுதி தானே. இது இப்போ உள்ளூராட்சி சபை தேர்தலையும் மாகாண சபை நோக்கின அரசியல் வாக்குறுதி, அது வருமா இல்லையான்றது எனக்கு தெரியாது. ஆனா கேட்க வேண்டிய கடமை உங்கள்ட்ட சார்பா கேட்க வேண்டிய கடமை எனக்கு இருந்தது, நான் கேட்டேன். இப்ப என்ன நானும் ஒரு யூனிவர்சிட்டி,
ஆமா, கேட்டது thanks. நாங்க இவ்வளவு பேர் சார்பா நான் உங்களுக்கு நன்றி சொல்றோம், வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன்.
ஆனால் அதுக்குரிய அது அதை செய்வனமா இல்லையான்றது எதிரால தான் தீர்மானிக்கும்.
நன்றி. ஓ
இப்ப சொல்லி இருக்கிறா செய்யறேன். இப்பதான் சொன்ன, நான் கேட்டுனா நான் சுதார ரிலீஸ் பண்ண சொல்லி யாரு இப்ப எங்கட அரசியல் கைதியை ஓமன்னு சொல்லி இருக்கிறார். ஏன் ஓமன்னு சொல்லியிருக்கார்? இந்த முறை உள்ளூராட்சி சபையும் மாகாண சபையும் அவைக்கு வேணும். அவர் அதுக்கு ஓமன்னு சொல்லி சொல்றாரா இல்லையான்றது எனக்கு தெரியாது. அதுக்கு நீங்க கேட்கணும். நீங்கள் ஒரு பொறுப்பு கூட யாருன்னு கேட்டாலும் அரசாங்கத்தை பிரதிநிதிப்படுத்துற பாராளுமன்ற உறுப்பினர். அது உங்களுக்கு மூன்று கத்திர தோட்டத்தை சொல்லி மாதிரி வச்சிருக்கோம் தானே, அவதான் அதுக்கு பொறுப்பு கூட. நான் உங்கள்கிட்ட கூட அவ்வளவு.
அது விளங்கு.
உங்களுக்கு அந்த வருவ நாங்கள்
அதுக்கு தான் நாங்க பலமா நிக்கிறோம். இப்ப எங்களுக்கு என்னன்னு சொன்னா, நாங்களும் அந்த மீட்டிங்லயே சரி கதைக்கிறதுக்கு அங்க இப்ப இருக்க அப்ரூவல் கிடைக்கல. எங்களை கூட்டி கொண்டு போய் செயலாளரோட கதைச்சோம். அப்ப நான் செயலாளர்கிட்ட வந்து நான் இந்த கடிதத்தை ப்ரொபோசலையும் கொடுத்துட்டுனா மெயில் அட்ரஸ்ல நான் இது கூட மெயில் அட்ரஸ் தானோ ஆல்ரெடி போன திங்கக்கிழமை ரிக்வெஸ்ட் பண்ணினேன். அதுக்கு ரெஸ்பான்ஸ் இல்லை. அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணி இதே மாதிரி நாங்க ரெண்டு பேர் கச்சேரியில வந்து தன்னிட்ட ப்ரொபோசல் தாங்கன்னு சொல்லியிருந்தா கூட நாங்க இன்றைக்கு இவ்வளவு பேர் நிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப நாங்களும் அங்கட
கவன போராட்டம் செய்யறதுக்கு நீதிமன்றம் உங்களுக்கு அனுமதி அளிச்சிருக்கோ, அதால நீங்க அது உங்களோட கடமை, நீங்க அதை செய்யலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஆமா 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 ஆமா
இது சம்பந்தமான ஜனாதிபதிக்கும் தெரிவிக்கப்பட்டிருக்கு, அதரும் தான் வேகன்சி கிரியேட் பண்ணி தாரேன்னு சொல்லியிருக்கிறார். அப்போ அவ்வளவுதான் ஜனாதிபதிக்கு உங்களுக்கு வந்த பதில். நடக்குமா நடக்காதுன்றது உருவாக்கி தேர்தலில் தான் தெரியும். அவர் அதுக்கு பிறகு செய்கிறாரா இல்லாட்டி மாகாண சபைக்கு பிறகு செய்கிறாரா இல்லாட்டி செய்யாமையா விடுறாரான்றது அவருக்கு வாக்குறுதியில பொறுத்தது. நான் உங்களோட கடமையை நிறைவேற்றியிருக்கேன், உங்களோட சார்பாக வச்சிருக்கேன்.
ஆமா அது அது விளங்கு. அதுக்கு நன்றி. ஏன்னா இப்ப இவங்களுக்கு வந்து எங்களுக்கு நாற்பது வயசை தாண்டியும் இருக்கிறாங்களே.
ஓ ஓ ஓ இல்ல இப்ப நான் பார்த்துக்கிட்டா ஒன்று ரெண்டு ஓலல் கூட படிக்காத யூடியூப் மற்ற போய்க்க கூட ஆளாவா யூடியூப் படிக்க. ஏனென்றால் ஒரு ஜூனியர்ஸ் கிராஜுவேட் பெயின் வந்து சா சாதாரணமானது இல்லை. ஆனா நாங்க சும்மா ஃபேஸ்புக்லையும் சும்மா பிரிச்சு எழுதுறையும் நானா கணக்கெடுக்கிறேன். நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா பிளாக் பண்ணிட்டு போயிட்டு இருக்கணும். மற்ற மாதிரி ப்ரொஃபைல பார்க்கறதுல பெரிய வேலையே இல்லை. ஒரு ஜூனியர்ஸ் கிராஜுவேட் ரேக்கிங் வேண்டி ரேக்கிங் கொடுத்து வெளியால வரைக்கும் தான் நம்ம அந்த வெளி தெரியும், ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும், வேலை இருக்கு மட்டும். ஆனா அதை விளங்குற அளவுக்கு எங்கட சமூகம் இல்லை. எங்கட சமூகத்தை பொறுத்த வரைக்கும் ஏதாவது அவனுக்கு நக்கல் அடிக்கணும். இப்ப நான் ஜெயிலேன்ற உடனே நான் இங்க வரக்கூடாதுக்காண்டி அரெஸ்ட் பண்ணினவன் ஜெயிலேன்ற உடனே குத்தி குறைச்சி த- தலையங்கம் போடுறதுக்கு இரவு பன்னெண்டு மணிக்கு நான் அங்கிருந்து வந்து கொண்டிருக்கேன். அப்பவும் புதுசா ஒரு ஆள் அப்டேட் பண்றாரு அர்ஜுனா கையிலிருந்து. அப்படியான சமூகத்துக்கு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்ப ஒருத்தட்ட வெளியில சந்தோஷம் அடைகிறதா எங்களோட வாழ்க்கையோடய அப்படி ஒரு கேவலமான சமூகத்துக்கு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நூறுல ஒரு அஞ்சு வீதம் அப்படி இருக்கும். அதை பத்தி ஒரு பண்ண வேண்டாம், அதை ஒண்ணும் செய்யலாது. மற்றது ஐடி கிராஜுவேட் ஒரு அறுபது பேருக்கு வேலை வா- வேலை வாய்ப்பு தாரதுக்கு ஒரு ஆஹ், ஆஹ், என்ன சொல்றது, ஜெர்மன்ல இருந்து ஒரு ஒரு கம்பெனி வந்து என்னோட காய்ச்சி இருக்குது. ஒரு ஒன்று எடுத்து ஸ்டார்ட் பண்ணி பத்து இருபது முப்பதா கூட்டுவோம், அறுபது பேருக்கு வேலை கொடுக்கலாம் போகணும்னு சொல்லி அது ஐடி கிராஜுவேட்டுக்கு
இது எங்களுக்கு ஒரு கிடைச்ச ஒரு பெரிய ஒரு வெற்றி தானே.
டெங்கு கொண்டவருக்கு சார், டெங்கு கொண்டவர்களுக்கு இந்த பேமெண்ட் தராதாக்கள்
கொஞ்சம் வாங்க, அது என்ன கொஞ்சம்
டெங்கு கொண்டவர்களுக்கு நாங்கள் பத்து வருஷமா இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளத்துக்கு சரி ராஜேந்திரன் இருந்து தந்தது. இன்றைக்கு
இப்ப வடக்கு போய் கொண்டிருக்கேன் இல்லையே.
வழக்கு போடல. நாங்கள் பேமெண்ட் தர சொல்லி இன்றைக்கு கடிதம் கொடுக்க வந்து நாங்கள் ஏன்டா பதிவு இல்லை.
நீங்க அதை என்னோட வந்திருந்தா நான் காய்ச்சிருப்பேன்.
நான் உள்ளுக்கு உங்களை தம்பிக்கு நான் வைத்து உள்ளுக்கு செக்ரட்டரி கூட்டிக் கொண்டு போனது கூட்டிக் கொண்டு போய்
இல்ல, இதை தாங்க பண்ண மாட்டேன். நான் பாராளுமன்றத்துல கதைக்கிறேன். முழு விவரத்தையும் எழுதி நீங்க என்னோட கையில தந்தீங்களா பாராளுமன்றத்துல நான் கதைக்கிறேன். எனக்கு டைம் கிடைக்கிற முதலாவது அஞ்சாம் தேதி காலமா பத்து நிமிஷம் கிடைக்கும்.
நான் உங்களுக்கு சார் உண்மையிலேயே நாங்கள்
அது என்னுடைய சிறப்பு. அஹ், அதாவது அன்றைய போலீசார் பிடிச்ச சம்பந்தமா தான் கதைக்கிறது தான் டைம் ஒதுக்கணும். அதுல வேற டாபிக் மாறிட்டோமோ டப்புன்னு மைக் ஆஃப் பண்ணிடுவாங்க. ஆஹ், எடுத்த ஒரு அனுமதி எடுத்ததுக்கு புறம்பாய் கதைக்கிறாரு. அன்றைய தினம் இல்ல அடுத்த நாள் எனக்கு டைம் கிடைக்கும். உங்களோட வேலையில பட்டு
அதை இப்போ நாங்கள் இப்போ கடிதம் கொடுத்ததுக்கு காய்ச்சது.
எங்களுக்கு இந்த டிசிசி மீட்டிங் கூட முடிக்காம தொடர்ந்து பயணிச்சிங்கன்னு சார் உங்களுக்கு முயற்சி செய்யுங்க.
கரெக்டா நான் உங்களோட சேர்ந்து பயணம் பண்ணேன். நான் நீ இல்ல, நீ எலெக்ஷனுக்கு முன்னே என்னோட கேட்ட நீ சரிதானே?
ஓமனா விளங்குண்ணா
நான் சொன்னேன், நான் வெல்லுவேன், வந்த அப்புறம் நீ அந்த கதையை
சார், உங்களுக்கு தான் நான் வேலை செய்யணும் வடமராட்சியில.
நான் எனக்கு வேலை ஆக்கலும் வேலை ஆகலுமாடா.
ஆனா அதுக்கப்புறம் இது வரைக்கும் போன எனக்கு ஆன்சர் பண்ண இல்லை.
இந்த ஆறு லட்சம் ஆறு லட்சம் ஜனத்துக்காண்டி நான் வேலை செய்வேன்.
அதை பற்றி கவலை இல்லை.
சரிதானே? அதோட ஒரு யூனிவர்சிட்டி கிராஜுவேட்ல போய் தெரியும், வேற இவ்வளவு படிச்சு மாடா, அப்ப இப்ப சம்பளம் இல்லாதான் இருக்குது. உங்களோட வேலை எனக்கு தெரியும். நானும் சம்பந்தமாக இருப்பேன். உங்க டிசிசி மீட்ல காய்ச்சிருக்கேன்.
கிழக்குல வந்து உண்ணாவிரதம் இருந்தவங்களாண்ணா இருபத்தஞ்சு மணி நேரத்துக்கு மேல அவங்களுக்காக ஒருக்கா குரல் கொடுத்தீங்கன்னு சொன்னா
வடக்கு கிழக்குல இருக்கிற எல்லா பட்டதாரிகள் சம்பந்தமான கருத்து. சரி, மற்ற நீங்கள் உங்களுக்குரிய வருமானங்கள் இதுவரையும் தேடி கொண்டு வந்து ட்ரை பண்ணணும். அரசாங்கத்தை நம்பிக்கொண்டு இருக்கல. அரசாங்கம் எப்ப வேகன்சி ஹோல்ட் பண்ணுதோ அப்ப போகட்டும். எலெக்ஷன் நேரம் பயங்கர வாக்குறுதி எல்லாம் வெளியால போயிடும். அது முடியும் காத்துல போயிடும். இதுவும் அப்படி போகுதோ எனக்கு தெரியாது.
எங்களுக்கு கட்டாயமா இந்த டெங்கு கொண்டு வந்து நான் உங்களோட தொடர்பு கொள்றதுக்கு இந்த கடிதம் கொடுத்து நான் இப்ப இப்ப கடிதம் கொடுத்து நான் உள்ளுக்க காய்ச்சப்படும் மறுமொழி தரேன்.
அந்த அது அந்த சம்பந்தமான எழுதிருக்கிறீங்களா ஃபுல்லா? சரி,
எங்களை உங்களுக்கு உள்ளுக்கு விடாதபடியா எங்களுக்கு
அது நடக்காது. நீங்கள் இது சம்பந்தமா ஃபுல்லா எழுதி போட்டு இந்த கையில ஒண்ணு தாங்க.
சரி கட்டாயம்.
சரி.
அப்புறம் இந்த ஐடி டிபார்ட்மெண்ட்ல வந்து ஹெச்என்டி ஐடி முடிச்சவங்களும் இருக்கிறாங்க.
ஓ, ஐடி கிராஜுவேட்ஸ் அறுபது பேரோ ஹெச்டி ஐடியும் இருக்கட்டும், அவங்களோட பிரச்சனை கதைப்பேன்.
அதே ஒருக்கா ஹெச்என்டி ஐடி இருக்காங்க. இப்ப இப்ப உங்களுக்கு அந்த ஓ ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு தானே, அப்ப அவங்களையும் ஒருக்கா சூஸ் பண்ணுங்க.
ஒரு அறுபது பேருக்கு வேகன்சி வரலாம். ஓ, கட்டாயம். அப்ப என்னடா எனக்கே வெளிநாட்டுக்காரர் சொல்றதை நம்பி தான் நான் உங்கள்கிட்ட கதை சொல்லுவேன். இப்ப நாளைக்கு போன ஆன்சர் பண்ண ஒன்றும் ஒன்றும் செய்யலாது. நான் எதிர்பார்க்கணும் ஒரு அறு அந்த படிய நான் நினைக்கிறேன் ஒரு அறுபது பேரு கட்டாயம் வேலை கொடுக்குற அளவுக்கு ஒரு கம்பெனி வந்து யாழ்ப்பாணம் போடுறாரு. அதை விட கனவு ரெண்டு கடுமை பாத்தீங்கன்னு சொன்னால் அந்த எங்கட ஜனாதிபதி மாளிகை இருக்குதானே, அந்த ஜனாதிபதி மாளிகையை வந்து ஏதாவது ஒரு சுற்றுலாத்துறைக்கு பயன்படுத்துற சொல்லி ஏதாவது ப்ரொபோசல் கேட்டவர் ஜனாதிபதி. எங்கண்ட ஆக்கள்கிட்ட அறிவு கூட தானே, என்னது பாய்க்கிறேன்னு கூட தெரியாது. ஒரு எம்பி பக்கம் சொல்லி டூரிஸ்ட் பாய்ப்போம், இன்னொரு சொல்லி யூனிவர்சிட்டி கொடுப்போம். அதே ஒரு வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு அரசாங்க நிறுவனமா அந்த ஜனாதிபதியை மாளிகை மாத்தி போட்டு அதுல ஒரு அஞ்சூறு பேருக்கு வேலை கொடுக்கலாம்டா. அப்ப அந்த அளவுக்கு எங்கள்ட அறிவு கூட. ஜனாதிபதி கேட்கிறார், நம்ம ரோட்டு இவ்வளவு தூரம் போடுறதுக்கு ரோட்டுக்கு ஏதாவது ப்ரொபோசல் வச்சிருக்கீங்கன்னா ஒன்றுமே இல்லை. இப்ப என்ன படங்கள் இப்ப உங்களுக்கு ஏதாவது வேலை தாரதுக்கு ஐடியா இருக்கா இங்க இருக்கிற கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸுக்கு? இல்ல. இப்ப என்ன கத்துறையும் புலர்றாலே பெரிய யோசனை இல்லை. சரியா? Okay, thank you.
சரி, ஹெச்என்டி ஐடிஎம் இருக்கா பாத்தீங்கன்னா
கட்டாயம் கட்டாயம் கையில் எழுதி போட்டு நம்ம அஞ்சூற்றி ஐம்பத்தாறு தொண்ணூற்றி இருபத்தி நாலு டோட் டபுள் செவன் அஞ்சூற்றி ஐம்பத்தாறு தொண்ணூற்றி அதுக்கு கால் பண்ணி போட்டு கொண்டு தான்.
ஓ இருக்கு இருக்கு எல்லா நம்பரும் இருக்கு. ஏன்னா நான் எலெக்ஷன் கேட்க முதல் உங்களோட நம்பர் எல்லாம் இருக்கு.
அல்லது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ramanathan archchuna கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்ற போட்டு விட்டீங்கன்னா சரிதானே?
நான் ஆமாம். நன்றி நன்றி சார், நன்றி
உங்களை கதைக்க வேண்டியா காய்ச்சிருக்கேன்.
நன்றி சார். இவ்வளவு நேரம் இந்த வெயிலுக்கு வந்து காய்ச்சி
கடைசி வரைக்கும் கை கொடுத்தாரு.
நன்றி. என்னன்னா உண்மையா வெயிலுக்கு வந்து இவ்வளவு நேரம் போனதுக்கு ஒரு நேரம் கதை கேட்டு ஒரு அனைவருக்கும் வணக்கம். என்னன்னு சொல்லி சொன்னால், நாங்கள் காலையில ஆறு முப்பது மணிக்கு டெங்கு கண்ட்ரோல் யூனிட் வடக்கு மாகாணம் யாழ் மாவட்ட தலைவர் என்ற ரீதியில ஒரு மனு கொண்டு வந்து நல்ல ஒரு முடிவு தாரம் என்று சொல்லி சொன்னது. உண்மையிலே சந்தோஷம் என்று சொல்லி அவர்கிட்ட கொடுத்து நாங்கள் அந்த கடிதத்தை கொடுத்துட்டு வெளியில வந்து இதுவரை நேரமும் இருந்து அபிவிருத்தி குழு கூ- கூட்டம் முடிஞ்சும் ஜனாதிபதியும் போயிட்டார். இதால எத்தனையோ மினிஸ்டர் மாதிரி இதால போனது. இதில் இந்த வெயிலுக்குள்ள வந்து அர்ச்சனா சார் வந்து உண்மையா எங்களை பெரிய கலாச்சார கதைக்கல எங்களுக்கு தெரியல. ஏன்னா நாங்கள் உள்ளாக போகாதபடியா. ஆனால் உள்ளுக்க போய் க க கலாச்சார கதைக்கல இந்த இடத்துல வந்து அவற்றை வாகனத்தை நிறு நிறுத்தி எங்களுக்கு வ- எங்களை சம்பந்தமாகவும் கதைக்கிறேன்னு சொல்லியும் பட்டதாரிகள் இருந்து பலவேற்ற பிரச்சனையும் தான் கதைச்சவர்னு சொல்லி இதுக்கு கொ- கொடுத்ததுக்கு அவருக்கு இந்த மக்கள் சார்பிலும் இந்த டெங்கு கண்ட்ரோல் யூனிட் தலைவர் என்ற சார்பிலும் அ- அனைவர் சார்பிலும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு நன்றி, வணக்கம்.
நாங்கள் பிரசிடென்ட்டை மீட் பண்ண போறோம்னு சொல்லி தான் பிரசிடென்ட்டை ஒரு அஞ்சு நிமிஷம் மீட் பண்றதுக்கு கேட்டு நாங்கள். ஆனா அதுக்காக காத்திருந்து நாங்கள் எங்களுக்கு பயங்கர ஒரு ஏமாற்றம் தான். இப்ப அர்ச்சனா அங்க உள்ள கதைச்சிட்டு வெளியில வந்து எங்களுக்கு ஒரு ஃபீட்பேக் ஒன்று தந்திருக்கிறார். அதுல பார்க்க அதே பதில தான் எங்களுக்கு தொடர்ந்து இதுவரை நாட்கள் நாட்களும் பிரசிடென்ட் ஆஃபீஸ்ல இருந்து அதே பதிலானதான் வந்து கொண்டிருக்கு. எங்களுக்கு வந்து ஏமாற்றக்கூடாது. எங்களுக்கு எப்ப தெரிவிங்கள், எத்தனை பேருக்கு தெரிவிங்கள் என்ற கேள்வி வந்து இதுவரைக்கும் எங்களுக்கு பதில் கிடைக்கதே இல்லை. அரசாங்கத்தை வந்து நாங்க வரவேற்று கொண்டிருந்தாலும் அரசாங்கம் இவ்வளவு பேர் இப்ப சகோதர மொழியில வந்து அந்த ஒரு ஏரியாவில அவர் போற வழியில யாராச்சும் இருந்தாலும் சரி, இல்ல ஏதாச்சும் ஒரு இன்சூரன்ஸ் நாங்களும் மீடியாவில பாக்குறோம். அவர் அவற்றை அமைச்சர்மார் ட்ரெயினில போறாங்க, பஸ்ல போறாங்க, எளிமையா திரியிறாங்க. சேம் அதே தான் எங்கட பிரசிடென்டும் செய்கிறார். எளிமையா விரும்புகிறார், மக்களை விரும்புகிற ஜனாதிபதினு சொன்னா இதுல இவ்வளவு தூரம் வெயிலுக்கு பசியோட காத்துட்டு எங்களை அவரை கண்டுகொள்ள வேண்டும். எங்களோட ஒரு விரல் ஓட்டுக்காக மட்டும் மக்களை தேடி வர்ற ஒரு அரசாங்கம் வந்து அழகான அரசாங்கம் இல்லை. அந்த ஒரு ஓட்டுக்காக பாடுபடுற அரசாங்கம் வந்து ஒரு விரும்பத்தகாத அரசாங்கம். ஆகவே எங்களுக்கு வந்து நியாயமான தீர்வு, நிரந்தர தீர்வு கிடைக்கிற வரைக்கும் நாங்க திருப்ப திருப்ப அரசாங்கத்துக்கு கோரிக்கை வச்சு கொண்டே தான் இருக்க போறோம். அஹிம்சா வழியில தான் இதுவரைக்கும் செஞ்சு நாங்க அஹிம்சா வழியில தான் கோரிக்கை வைக்க போறோம். இன்றைக்கு இந்த சந்தர்ப்பத்துல பிரசிடென்ட் நாங்கள் இதுல கவனீர்ப்பு செயற்பாடு நடைபெறுவதை தெரிஞ்சும் கூட பிரசிடென்டால எங்களுக்கு வந்து இந்த இடத்துல ஒரு அஞ்சு நிமிஷம் ஒதுக்கி விரையில்லாத ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கிறாருன்னு சொன்னா இதுல வைக்கப்படுறது நாங்கள் இல்லை, இந்த நாடு வைக்கப்படணும். ஒரு மக்க அடிப்படை மக்களிட தேவை இது. வரப்பு உயரத்தான் நீர் உயரணும். நாங்க வரப்புல உயர மாட்டாமல் இருக்கிறோம். ஸோ எங்களோட மக்களின் அடிப்படை தேவையை ஆஹ் செய்யறதுக்கு நாங்கள் ஆஹ் நிவாரணம் கேட்கல. எங்களுக்கான ஒரு பென்ஷன் வசதியோ இல்லை எங்களுக்கான ஒரு லோன் வசதியோ கேட்கல. எங்களோட தகுதி கேட்ட ஒரு நியமனம் தான் கேட்கிறோம். அதை இன்றைக்கு நேற்று நாங்கள் பட்ட படிப்பு முடிக்கல. அஞ்சு வருஷத்துக்கு மேலாக பட்ட படிப்பு முடிச்சிட்டு இருக்கிறோம். என்ன அஞ்சு வருஷத்துக்கு மேல இருக்கிறவங்க வந்து கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்கிறாங்க. அப்ப முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல டீச்சிங் எக்ஸாமுக்கு எடுக்கிறாங்க. அங்க நாற்பத்தஞ்சு வயசு கிட்ட வரைக்கும் இருக்கிறாங்க. அவ்வளவு பேருக்கும் இந்த அரசாங்கம் என்ன செய்ய போகுது? கடந்த அரசாங்கத்தால மூவாயிரம் வேகன்சி ஒதுக்கப்பட்டேன்னு சொன்னா இந்த அரசாங்கமே அந்த வேகன்சியை இம்ப்ளிமெண்ட் பண்ண இல்லாம இருக்கு, அந்த வேகன்சியை கொடுக்கப்பட இல்லாம இருக்குது. முடியாதுன்னு சொன்னா சொல்லியிருந்தா கூட நாங்கள் எங்களுடைய சாதாரண வேலையே தினக்கூலி வேலையை செய்துட்டு போயிருப்போம். இதுக்காக பாடுபட்டிருக்க மாட்டோம். உங்களை தெர முடியும் முடியாது. தெர முடியும்னு சொன்னா எப்ப தெரிவிங்க? நாங்க தகுதி இருக்கிறதாலதான் கேட்கிறோம். எப்ப தெர போறீங்க? வடக்குக்கு எத்தனை பேரை தெர போறீங்க? அதைத்தான் கேட்கிறோம். வடக்குல அஞ்சு மாவட்டத்தை வச்சுக்கொண்டு நாடு ஃபுல்லா முப்பதாயிரம் வேகன்சியில வடக்குல எத்தனை பேருக்கு தர போறீங்க? டீச்சிங் காடல் லிஸ்ட்டும் கூட கவர்னர் ஆஃபீஸ்ல நாங்க கேட்க வடக்குல வந்து டீச்சிங் காடல் லிஸ்ட் குறைவா தான் இருக்கு. இதுல இருக்க எல்லாருக்குமே தெரியும் எத்தனை பள்ளிக்கூடம், சில சில பள்ளிக்கூடம் மூட நிலைமையில இருக்கு, நூறை விட பிள்ளைகள் குறைவான நிலைமையில இருக்கு, ஆசிரியர் பற்றாக்குறை இருக்குது, ஒரே ஆசிரியர் ரெண்டு பாடம் கற்பிக்கக்கூடிய நிலைமை இருக்குது. இங்க வந்து எக்கனாமிக்ஸ் படித்தவன் எக்ஸாம் சிட் பண்ண போக இயலாத ஒரு சப்ஜெக்டுக்கு மேத்ஸ் படித்தவன் அக்கௌண்டன்சி எக்கனாமிக்ஸ் படிப்பிக்கிற ஒரு சுச்சுவேஷன் அவலமான நிலையும் இருக்கிறது. சரி, இதே நிலை வடக்குல மட்டுமில்ல கிழக்குல எங்களை அடிமைப்படுத்துற மாதிரி தான் ஒரு சுச்சுவேஷன் போகுது. கிழக்குல எங்கட நண்பர்கள் உண்ணாவிரதம் இருந்து மீண்டு வரைக்கும் பயன் இல்லையப்பா. அதுக்கேன ஒரு தீர்வு கிடைக்காமல் இருக்கு. உண்ணாவிரதம் is not simple things. உண்ணாவிரதம்ன்றது ஒரு சின்ன விஷயம் இல்லை. அது அஹிம்சை வழி ஒரு கவன ஈர்ப்பு, அஹிம்சை வழி போராட்டம். அதே அரசாங்கத்துக்கு விளங்குது இல்லை. அந்த அரசாங்கத்துக்கு விளங்குற வரைக்கும் நாங்கள் அஹிம்சை வழியில தான் போய் கொண்டிருக்கிறோம். எங்களை பார்த்து அரசாங்கம் பயப்பட தேவையில்லை. எங்களை கொண்டு தடை உத்தரவு சரி, எங்களை கொண்டு நீதிமன்றத்துல நிறுத்துற அளவுக்கு அரசாங்கம் வந்திருக்கு. ஆனால் நாங்க சாதாரண ஒரு தினக்கூலி வேலைக்காரர் தான், சாதாரண பட்டதாரிகள் தான். எங்கட கையில வெப்பன்ஸோ எதுவுமே இல்லை. நாங்க காலமா வந்து ரோட்டுக்கு அங்க அந்த பக்கம் நின்ற நாங்கள் இஞ்சால வர்ற வர்றதுக்காக ஆஹ் ஒன்பதாம் காலுக்கு அப்புறம் இஞ்சால நடந்து வர்றதுக்கு கூட எங்களுக்கு போலீசார் அது அனுமதி தெரியல. ஒவ்வொரு ஒரு தனி தனித்தனியா நடந்து போறது கூட அப்ப கூட நாங்க இவ்வளவு பேனரையும் ஓபன் பண்ணல, எதையுமே ஸ்டார்ட் பண்ணாமல் அதுல இருந்து தனித்தனியா நடந்து வர்றது கூட ஆஹ் இந்த போலீசார் எங்களுக்கு தடை தடையா தான் இருந்தது. என்னென்ன கோரிக்கை நிறைவேறதுக்காக இந்த மீடியா வாயிலாக ஒவ்வொரு மக்களுக்கு நாங்களும் அறிவித்தால ஒரு ரிக்வெஸ்டை வைக்கிறோம். எங்களுக்காக ஒரு பிரார்த்தனை, எங்களுக்கான ஒரு முன்வைப்புகள், எங்களுக்கான ஒரு தீர்வு கிடைக்கிறதுக்காக நீங்களும் முன் வந்து செயல்படணும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.